சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கோயில் திருப்பதிகம்.
மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனையின் வழி அடைத்தமுதே, ஊறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரில பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அன்பினலடியே நாவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக, என் பரமல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலனோர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனை முடிவிலா முதலே, தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுர தரசே. அரசனே அன்பர் அடியனின் உடைய அப்பனே ஆவியோடாக்கை, புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமை சுடரே. திரை பொற மண்ணும் அமுதத்தின் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே, உரை உணர்விறந்து நின்றுணர்வதொரு உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்ந்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிற பருக்கும் எம் மருந்தே. திணிந்ததொரிரலில் தெளிந்த துவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே, உணர்கள் தமில்லா இன்பமே உன்னை குறுகினே கினி என்ன குறையே. குறைவில நிறைவே கோரிலாமுதே ஈரில கொழும் சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்திடை மன்னிய மண்ணே. சிறை பெற நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே. இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியை இமையோர் சிறந்தனில் பொலியும் கமல சிவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீக்கால் ஆயவை அல்லையாங்கே, கரந்ததொரு உருவே கலிதனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே. இன்றென கருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறை போன்று நின்ற தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மச்சின்மை. சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறிய பாரே. பார்ப்பத மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்தது படரொளி பரப்பே.
நீருரு தீயே நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் வெல்ல. சீருரு சிந்தை எழுந்ததோ தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆருறவெனக்கிங்கு ஆரையல் உள்ளார் ஆனந்தமாக்கும் என் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனை சொல்லுதற்கரிய. ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதில நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோ வகை என கருளாய் வந்து நீ நினையடி தந்தேன். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கர கொலு சதுரர். அந்த முன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதும் என்பால். சிந்தையை கோயில் கொண்டையும் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலனோர் கைமாறே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்தமான நடராச பெருமான் திருவடிகள் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.